எனக்கு சொன்னது நடக்கும். விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தரால் அவளுக்கு சொல்லப்பட்டவை நிறைவேறும். நல்ல கையை தட்டி ஆமென். அப்ப ஏன் நம்பிக்கை எதில எது எ- எதை வைத்து நான் விசுவாசிக்கிறேன், எதை வைத்து நான் நம்புகிறேன் என்பதையும் அவர் அறிவார். இவன் அடையாளத்தை வச்சு நம்புறான், இவன் அடையாளத்தை வச்சு நம்புறான். என்ன கர்த்தர் எந்த விசுவாச நிலையில கொண்டு வருவார் தெரியுமா? இல்ல, இவன் வார்த்தையை வச்சு மட்டும்தான் நம்புறான் என்கிற நிலையில என்னை கொண்டு வந்து நிறுத்துவதற்காக என் கண்ணுக்கு தெரிந்த சூரியனை என் கண்ணுக்கு மறைய வைக்கிறார். என் கண்ணுக்கு தெரிஞ்ச நட்சத்திரங்களை மறைய வைக்கிறார். ஒரு நாள் இல்ல அடுத்த நாள் தெரியும் பார்த்தா அடுத்த நாள் தெரியல, அடுத்த நாள் தெரியல, அடுத்த நாள் தெரியல, அடுத்த நாள் தெரியல. இப்ப பாக்குறார், ஆண்டவரே எல்லாம் போச்சு ஆண்டவரே. இல்லப்பா. ஆபிரகாம பாருங்க, முதலாவது மண்ணை காட்டி கொடுக்கிறார், அடுத்து நட்சத்திரங்களை காட்டி கொடுக்கிறார், அதன் பிறகு எல்லாத்தையும் மறைய வைக்கிறார். இவன் மண்ணையும் காட்டல. என் விசுவாசம் இந்த வார்த்தையின் படி மட்டுமே என்கிற நிலையில என்னை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு எனக்காக கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் தம்முடைய கிரியை நடப்பிக்கிறார். நம்ம எல்லாருடைய விசுவாசமும் கர்த்தரை தான் நம்புறோம். ஆனா ஏதோ ஒன்றின் அடிப்படையில். அப்படி அல்ல. Word, only word, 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 word.